எங்களுக்கு வந்து மைவி3 ஆர்ட்ஸ் வேணும், தொடர்ந்து நடக்கணும்.
நாங்களாம் ஏமாற படம் இல்லை, ஏமாறம் இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாதுங்க சார்.
50 லட்சம் குடும்பங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த வாழ்வாதாரத்தால் பொழைச்சிட்டு இருக்காங்க. கம்பெனி கட்டாயப்படுத்தி யாரும் சேர்க்கல, எங்களோட விருப்பத்தினால தான் நாங்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும்.
இது வந்து கரெக்டா போயிட்டு இருக்கு. தேவையில்லாம வந்து தனிநபர் வந்து ஒருத்தர் கேஸை போட்டு இதை நிறுத்தணும் இவ்வளவு பேரோட மக்களோட வாழ்வாதாரம் கெடுது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்ல வந்திருக்கோம். நான் வந்து பார்த்தோன்னா சாதாரண ஒரு டிரைவராக இருந்தேன். மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய் சம்பளம் இருந்தேன். மைவி3 ஆர்ட்ஸில் சேர்ந்தவங்களாம் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா மாதம் வந்து பார்த்தோன்னா ஒரு 54,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னுடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கு. சரிங்களா? என்ன மாதிரி பார்த்தோன்னா இன்னைக்கு 50 லட்சம் குடும்பங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த வாழ்வாதாரத்தால் பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல கம்பெனி வந்து பார்த்தோன்னா கம்பெனி கட்டாயப்படுத்தி யாரும் சேர்க்கல, எங்களோட விருப்பத்தினால தான் நாங்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும். ஒரு 50 லட்சம் குடும்பம் இன்னைக்கு இதனால வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கும். இதுல யாரும் ஒரே ஒரு நபர் கூட பாதிக்கப்படல. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு கம்பெனி வந்து பார்த்தோன்னா ஒரு பொய்யான கம்பெனி, மோசடி கம்பெனி சொல்லிட்டு போய் பொது நல வழக்கு போட்டு கம்பெனி வந்து பார்த்தோன்னா மூட பார்க்குறாங்க. அதனால பார்த்தோன்னா எங்களுக்கு இந்த கம்பெனி வேணும். இந்த கம்பெனி இருந்தால் எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்குது.
ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்றது மூலியமா வந்து எங்களுக்கு ஒரு வருமானத்தை தராங்க. சரிங்களா? ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, லக்னோ இதுல வந்து 700 பிரான்ச்சஸ் இருக்கு. இப்பவே இன்னும் நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. பேஸ்ட், சோப்பு, சீப்பு எல்லா விதமான இதுவும் இருக்கு. அதை வாங்குறது மூலியமாவும் எங்களுக்கு ஒரு வருமானம் வருது. மற்றபடி வேற வந்து எந்த ஒரு இதுல போர்ஜரியும் பண்ணி இல்லை. சரிங்களா? இது இப்போ வந்து இது வந்து கரெக்டா போயிட்டு இருக்கு. தேவையில்லாம வந்து தனிநபர் வந்து ஒருத்தர் கேஸை போட்டு இதை நிறுத்தணும் இவ்வளவு பேரோட மக்களோட வாழ்வாதாரம் கெடுது.
நீங்க எவ்வளவு இதுல இன்வெஸ்ட் பண்ணீங்க?
நான் இன்வெஸ்ட்லாம் பண்ணல சார். இன்வெஸ்ட்லாம் நான் பண்ணல. என்ன யாரும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லல. நான் என் விருப்பத்தின் பேர்ல பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறேன். பர்ச்சேஸ் பண்றது மூலியமா எனக்கு ஒரு வருமானம் கிடைக்குது. 50 லட்சம் பேரோட வாழ்க்கை வந்து இன்னைக்கு வந்து ஒரு இட்லி கடை வச்சிருந்தவன், ஒரு செருப்பு தைச்சிருந்தவன், ஒரு கூலி வேலை செஞ்ச மேஸ்திரி வேலை செஞ்சவங்க இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்லா குளிச்சுட்டு துணி போட்டுன்னு ஒரு கோட் சூட் போட்டுன்னு வர அளவுக்கு இந்த மைவித்திரி நிறுவனம் வந்து எங்களை பார்த்துருக்குது. அப்படி இருக்கும்போது திருப்பி நாங்க அடிப்படைக்கே வசதியே இல்லாம லோவா போயிடுவோம். இது இல்லைன்னா எங்களுக்கு வந்து மைவித்திரி ஆர்ட்ஸ் வேணும், தொடர்ந்து நடக்கணும். யாரையும் கட்டாயப்படுத்த யாரும் சேரது கிடையாது சார். இது வாழ வைத்து வாழ் தான். இப்ப நான் வாழ்றேன், நீ வாழ்ற. இப்ப நான் வாழ்றேன், எங்க அக்கா, எங்க அண்ணன், தம்பி எல்லாரும் சொன்னேன், அவங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
நம்ம ஐவி3 ஆர்ட்ஸ்ல வந்து 2021 ஜாயின் பண்ணி உள்ள வந்துட்டேன். அப்ப இருந்து மெம்பர் ஆகுறேன். எங்களுக்கு மாசம் மாசமான இன்கம் இன்னும் ஒருத்தர் ரூபா கூட பிடிச்சதில்லை. நல்லா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களோட வாழ்வாதாரமே மைவி3 ஆர்ட்ஸ் தானுங்க. இது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்து வாழ்க்கையிலயுமே சிரமம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து எங்கள் வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக ஒரு சில நபர்கள் வந்து பொய் புகார் கொடுத்து சொல்லு அரெஸ்ட் பண்ண பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க கம்பெனி பற்றி. எங்கள் கம்பெனி வந்து நாங்கள் தப்பான கம்பெனி கிடையாது, நல்லா தான் போயிட்டு இருக்குது. எங்கள் பொதுமக்கள் வந்து யாருமே இது வரைக்கும் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வரலைன்னு வந்து இது வரைக்கும் எந்த கம்பெனிலுமே நாங்கள் யாரும் பண்ணலை, நல்லா தாங்க போயிட்டு இருக்குது.
ஹெல்மெட் நேரா வச்சிருந்தோம்.
எங்களுக்கு வந்து கலெக்டர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும்னா இந்த பொய் புகாரை வந்து வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி நிறுவனத்துக்குள்ள வந்து அடுத்தவங்க வந்து உனக்கு பொய் புகார் கொடுக்கக்கூடாது. எங்களுக்கு அந்த வேண்டுகோளுக்காக தாங்க சார் நாங்கள் இவ்வளோ பேருக்கு கூடியிருக்கிறோம். தப்பான நோக்கத்தோட கொடுத்துருக்குறாங்க சார். எப்படின்னா பொதுமக்களுக்கு வந்து பணம் கொடுக்காத மாதிரி ஏமாத்துறாங்க, அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்படி எல்லாம் கிடையவே கிடையாதுங்க சார். ஒவ்வொருத்தருக்குமே நாங்கள் விளம்பரம் பார்த்து தான் காசு எடுத்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குமே அமௌண்ட் வந்து செட்டில் ஆகிட்டு தான் இருக்குது. யாருக்குமே இது வரைக்கும் பைசா பாக்கி இல்லாமல் போயிட்டு பொருள்கள் நிறைய பொருள் இருக்குதுங்க சார்.
என்ன பொருள்கள் விற்கிறாங்க?
உடம்புக்கு ஹெல்த்தியானது, வீட்டு பொருள்கள், ஹெல்த்தான ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது.
இப்போ என்ன கோரிக்கை முன் வச்சு இங்க கூடி இருக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து பொய் புகார் கொடுத்துக்கிறாங்க சார், பொதுமக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு. நாங்களாம் ஏமாற படம் இல்லை, ஏமாறம் இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாதுங்க சார். நாங்கள் யாருமே பொதுமக்கள் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வரலன்னு நாங்கள் வந்து புகார் யாருக்கிட்டையுமே சொல்லலை. எங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் அப்போ இந்த மாதிரி எங்களுக்கு அமௌண்ட் வரலைன்னாங்க சார் நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு ப்ராப்பராக வந்துட்டு தான் இருக்குதுங்க சார். இப்போ மார்க்கெட்டிங் டெவலப் ஆகிட்டு இருக்குது. இந்த வளர்ச்சியை தடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து கோயம்புத்தூர்ல வந்து தான் புகார்
இல்ல, கோயம்புத்தூர் கலெக்டர் ஏன் பார்த்தாங்க?
புகார் கொடுத்துருக்காங்கல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தது.
கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்றது, பாமக கட்சி செயலாளர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நாங்க பொதுமக்கள் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலையே. ஆந்திரா விஜயவாடாவில இருந்து கூட வந்திருக்கிறாங்க, எல்லா பக்கமும் தான் வந்திருக்காங்க. எல்லாத்தோட வாழ்வாதாரமும் இந்த மைவித்தியாசம் தாங்க சார்.
இப்ப எதுக்காக
சரி, இப்போ பாதிக்காத விலையில எதுக்காக இந்த போராட்டம்? பாதிச்சிருந்தா போராட்டம். இந்த புகார் கொடுத்ததுக்கு இந்த போராட்டம் தேவை.
போராட்டம் பண்ணலைங்க சார்.
இல்ல,
அதாவது
நாங்க போராட்டம் பண்ணவே இல்லைங்க. யூடியூப்ல வந்து தப்பு
எதுக்காக கூடி இருக்கீங்க?
யூடியூப்ல வந்து ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க.
தப்பு தப்பா தப்பு தப்பா போடுறாங்க சார்
அப்ப மக்கள் வந்து இதுல ஜாயின் பண்ணக்கூடாது, எல்லாரும் ஓடிருங்க அப்படின்னு பேசுறாங்க.
அப்படிங்கிற மாதிரி ஓடிருங்க, இதுல யாரும் இன்வால்வ் ஆகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லைங்களே, ப்ராப்பரா தான் போயிட்டு இருக்குது.
சார் பாதிக்குதுன்றதுக்காக நாங்க இங்க வந்து போராடல சார்.
இப்ப யாரை பார்த்தா நீங்க
எங்களுக்கு வந்து கலெக்டர் வந்து பொய் புகார் கொடுத்துருக்காங்களங்க.
கலெக்டரை பாக்குறதுக்கு வந்திருக்கோம்.
எங்களுக்கு அந்த பொய்
மக்களாகிய எங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
கிடையாது, பாதிக்கப்படவும் இல்லை.
நாங்க வந்து அதனால பாதிக்கப்படவும் இல்லை. நாங்க வந்து புகார் கொடுத்தாதான் எங்களை வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
இப்ப கலெக்டர் உங்களை சந்திச்சாருன்னா கலைஞ்சு போயிருவீங்களா?
கண்டிப்பாங்க சார். அந்த கேஸ் வாபஸ் ஆகணும்.
ஆமா. போட்டிருக்காங்க.
அந்த பொய் கேஸ் வழக்கு வந்து
மட்டும் இல்ல, அதை வாபஸ் வாங்கணும் சார். கேஸ் வாபஸ் வாங்கணும்.
வாபஸ் வாங்கினா போதுங்க.
இப்ப கூட எங்க எம்டி எங்களை வந்து இங்க வந்து போராடுங்கன்னா நாங்க சொல்லல.
அவங்க வரவே இல்லைங்க.
பர்சனலா அவரை கைது செய்யறதுக்கு அந்த நிறுவனத்தை யாராவது கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல எதுக்காக இந்த
சைது அதெல்லாம் யாரும் பண்ண முடியாது.
அப்படி கிடையாதுங்க சார். குரூப் எல்லாம் பக்காவா வச்சிருக்கிறாங்க சார் எல்லாமே.
இல்ல, அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளவு பெரிய போராட்டம்?
அப்படி இல்லைங்க சார்.
அந்த வக்கீல் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. யூடியூப்ல பேசி பேசி எல்லாரும் கெடுத்துக்கிட்டே இருக்கு.
தப்பு தப்பா தப்பு தப்பா யூடியூப்ல வந்து எல்லா இதுலயுமே புண்படுற மாதிரி பேசுறாங்க சார். நாங்க அப்படி ஏமாற்றப்படுற மாதிரி இருந்தா நாங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்கலையேங்க சார். நாங்க ஏமாட்டு இருந்தா நாங்களே கொடுத்துருப்போமே.